அன்பு சொந்தங்களுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் வரக்கூடிய ஏப்ரல் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாட்களுக்கு சுக்கர பகவான் உச்சபலத்தோட வீட்ல சஞ்சாரம் செய்ய இருக்கார் இவர் இங்க தனிச்சை இல்லாம ராகுவோடையும் பதினான்காம் தேதி வரைக்கும் சூரியனோடையும் நீச்சமடைஞ்ச புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு உங்க ராசிக்கு இந்த உச்ச சுக்கிரன் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார் நிறைய இருக்குமா குறையா இருக்குமா இதையெல்லாம் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க்கோட இங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க பொறுத்த பொறுத்தவரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் போராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்துக்கும் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துக்கும் அதிபதியான சுக்ர பகவான் கடந்த கால முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட செயற்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் இப்போ சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்துல புச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கிறது

சிலருக்கு கொடுத்திருக்கும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களுக்கு கூட பிரிவினை சண்டை சச்சரவுகள் அதிகரிச்சிருக்கலாம் ஆனா அது எல்லாமே இப்போ மாற போதுங்கிறது தான் உண்மை ஏன்னா பலமிழந்த நிலையில இருந்த புதனால இதுவரைக்கும் இருந்த தொந்தரவுகள் எல்லாம் இப்போ உச்ச சுக்கிரனோட நீச்ச கிரகம் இந்த புதன் இணையும் போது நீச்ச ராஜயோகத்தோட செயல்படும் காரணத்தினால புதனால இதுவரைக்கும் இருந்த தொந்தரவுகள் அனைத்தும் நீங்கும் கருதுதான் உண்மை லாபஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல உச்சம் அடைகிறது அவ்வளவு விசேஷம் இதனால உங்களுக்கு லாபங்கள் பல மடங்கா பெருக போது சுகபோகங்களை பெருக்கி கருத்துக் அமைப்புகள் இந்த காலகட்டத்துல மிகவும் சாதகமாகும் நான்காம் இடங்கிறது சுக தாயார் ஸ்தானம் சுகபோகம் அசையும் அசையா சொத்து சேர்க்கைக்கு இது பிரமாதமான காலகட்டம் நீண்ட காலமா இடம் வாங்கணும் பூமி மனை நிலம் வாங்கணும் வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு பொற்காலம் இது வரைக்கும் பணம் இருந்தாலுமே ஒரு நல்ல லொகேஷன் அமையல எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடமோ வீடோ அமையலைங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல சூப்பரா நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல இடம் சிலர் விவசாய நிலங்களை எல்லாம் வாங்கி போடுவீங்க ஒரு சிலர் கட்டின வீட்டை வாங்குவீங்க ஒரு சிலர் புதுசா இந்த சித்திரை மாதத்துல கிரகப்பிரவேசம் செய்வீங்க ஒரு சிலர் பூமி பூஜை போடுவீங்க ஒரு சிலர் ஏற்கனவே இருக்கிற இடத்துல வீடு கட்டுவீங்க ஒரு சிலர் இருக்கு வீடு கட்டத்துல தடங்கல்கள் இருக்கு கட்டுமான பணி தடையில நின்னுட்டு இருக்கு ஏற்கனவே கட்ட ஆரம்பிச்சாச்சு ஆனா இப்ப கட்ட முடியாம பாதியில நிக்குதுங்கிறவங்களுக்கும் அந்த கட்டுமான பணிகளை மீண்டும் எடுத்து செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை இந்த காலகட்டம் நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும் சொந்த வீடு கனவு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க கனவு நனவாகும் அதே மாதிரி வாகன காரகனும் இந்த சுக்கர பகவான் தான் அவர் சுகஸ்தானத்திலேயே உச்சமடைஞ்ச காரணத்தால வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகங்கள் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க ஏற்கனவே டூ வீலர் வச்சிருக்க

இருக்கும் அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த காலக்கடல புதிய தொழிலாளர்கள் அமைவாங்க பணியாட்கள் நீங்க நினச்ச மாதிரி நல்ல திறமை வாய்ந்த பணியாட்கள் கிடைச்சு அது மூலமா காணக்கூடிய அமைப்புகளை மனஸ்தாபங்கள் இதெல்லாம் கூட இந்த சரியாகும் தாய்கிட்ட இருந்து நீங்க பிரிஞ்சிருக்கீங்கன்னா கூட மீண்டும் தாயோட ஒன்றிணைந்து வாழக்கூடிய சூழலை உண்டாகும் நான்காம் இடத்து சுக்கரன் சகல விதத்திலையும் சிறப்பு பலன்களை விசேஷ பலன்களை கொடுப்பார் வாகன யோகம் தாய் மீது பாசம் அதிகரிக்கிறது குடும்ப வாழ்க்கை நிம்மதியாக அமையிறது நினைத்த காரியத்துல முன்னேற்றம் வெற்றி கிடைக்கிறது உங்க ஆசைகள் நிறைவேறுவது இது மாதிரி சகல விதத்துலயும் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு அவஸ்தான அதிபதி சுபஸ்தானத்துல இருக்கக்கூடிய அமைப்பு தெய்வ அனுகூலங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் நல்ல செல்வ சேர்க்கை இந்த காலகட்டத்துல இருக்கும் தெய்வீக வழியில நாட்டம் அதிகரிக்கிறதுனால நல்ல எண்ணம் நல்ல சிந்தனைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகமா இருக்கும் வீடு வாகனத்தோட சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய சூழலை கொடுக்கும் ஆறாம் இடம் வேலை சார்ந்த பாவகம் அப்போ ஆறாம் அதிபதி உச்சம காரணத்தினாலையும் வரும் பதினான்காம் தேதி வரைக்கும் அரசாங்க காரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இங்க சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினாலே இந்த காலகட்டத்தில் அரசு உத்தியோகம் நூறு நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் நீண்ட காலமா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டே இருக்கீங்க அதுல பாஸ் பண்ண முடியல இல்ல ஒரு சிலர் பாஸ் பண்ணி கூட கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காம இருப்பீங்க இது மாதிரியானவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யும் போது நிச்சயமா அரசு உத்தியோகம் உங்க கைக்கு வந்து சேரும் அதே மாதிரி ஆறாம் இடத்து அதிபதியா சுக்கரன் இருக்கும் காரணத்தினால நிச்சயமா இந்த காலகட்டத்தில் ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தால வெளிநாட்டு யோகம் பிரமாதம்

காலகட்டத்தில் உங்க பேச்சுவார்த்தையினால சுமூகமான பேச்சுவார்த்தையினால சரியாகும் பல தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் ராகு பகவான் சுகஸ்தானத்தில் அமர்ந்த சரி உங்க தாய்க்கும் சரி உடல்நல தொந்தரவுகள் ஏதாவது ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருந்திருக்கும் ஆனா இந்த காலகட்டத்தில் இந்த உச்ச சுக்கரனால ராகு பகவான் சுபத்துவம் அடைஞ்சு உங்களுக்கு பெரிய தொந்தரவுகளை செய்யாம இந்த இருபத்தைந்து நாட்களும் சுப பலன்களை தான் அதிகம் கொடுப்பார் இதுவரைக்கும் உங்களுக்குள்ள இருந்த திறமைகளை இந்த காலகட்டத்தில் நீங்க உணர்வீங்க வெளி உலகத்துக்கும் உங்க திறமைகளை வெளிப்படுத்தி நீங்க யாருங்கிறத புரிய வைக்கக்கூடிய காலகட்டம் காலகட்டமா இந்த சுக்கர பயிற்சி காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமா இருக்க போது கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாக போகுது என்ன காரணம் பாத்தீங்கன்னா கலத்தர காரகனே அந்த சுக்கர பகவான் தான் அவர் உச்சம் அப்போ கலத்தரம் வகையில இருந்த தொந்தரவுகள் அனைத்தும் சரியாகும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய காதல் மலரும் பிரிஞ்சிருக்கவங்க கூட இந்த காலகட்டத்தில் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு கொடுக்கும் ஒரு சிலர் டிவோர்ஸ் ஆகி இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா திருமண பாக்கியம் கை கூடி வரும் காதல் இருக்கவங்களுக்கு காதல் திருமணம் கை கூடும் ஆறாம் அதிபதி காரணத்தினால கடன் கேட்டால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சீக்கிரமாகவே கடன் கிடைக்கும் உங்க தொழில் டெவலப்மெண்ட்க்காகவோ இல்லை வீடு கட்டுறதுக்காகவோ இடம் வாங்கறதுக்காகவோ இந்த மாதிரி சுப விஷயங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும் ஆனாலுமே எந்த இடமா இருந்தாலும் கேட்டால் நிச்சயமாக கடன் கிடைக்கும் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் சரி காவல்துறை ராணுவம் தீயணைப்பு துறை வாகனம் வண்டி வாகனம் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கு பசு பண்ணை வச்சிருக்கவங்களுக்கு பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் சார்ந்த விற்பனை செய்யறவங்களும் உணவுத்துறை சார்ந்தவர்களுக்கும் அதே மாதிரி ஆடை ஆபரணங்கள் சார்ந்த விற்பனை செய்யறவங்களுக்கு டெக்ஸ்டைல் ஷாப் வெள்ளி சார்ந்த வியாபாரம் நகைக்கடை இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் ஏனைய மற்ற அனைத்து துறைகள்ல இருக்கக்கூடிய தனுசிராசி அன்பர்களுக்குமே இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமாக தான் நிச்சயமா இருக்கும் தனவரவு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா இருக்கும் இதுவரைக்கும் நீங்க சேமிச்சு வைக்கல பணத்தை செலவு பண்ணிட்டே இருக்கீங்கன்னா கூட காலகட்டில் சேமிக்கிறதுக்கு அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் சுகஸ்தானம் இந்த காலக்கட்டத்தில் ரொம்ப வலமா இருக்கு என்ன காரணம் பாத்தீங்கன்னா இந்த உச்ச சுக்கரனோட நீச்ச புதன் சேர்க்கை பெற்று நீச்சபங்க பங்க ராஜயோகத்தோடையும் வரும் பதினான்காம் தேதி வரைக்கும் புதன் சூரியன் சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோடையும் ரொம்ப பலமாவே இருக்கு இந்த சுகஸ்தானம் அதே மாதிரி லாபஸ்தானாதிபதியே உச்சமாயிட்டார் லாபஸ்தானமும் இருக்கு ஆனாலுமே இந்த உச்ச சுக்கரனால உங்களுக்கு ஒரு சில தொந்தரவுகளும் உண்டாகும் என்ன காரணம் பாத்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானம் ஆறாம் இடத்துக்கும் அதிபதி இதே சுக்கரன் ஆறாம் இடம் ருணம்னா கடன் ரோகம்னா வியாதி சத்ருனா பகைவர்கள் ஆறாம் இடம் வலுக்க கூடாது ஆறாம் அதிபதியும் வலுக்க கூடாது வலித்தாலே ருணம் ரோகம் கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகப்படுத்தும் அதாவது கடன் வாங்கினா கடனை பெருக்கும் உடல்நல தொந்தரவுகள் அதிகரிக்கலாம் அதே மாதிரி பகைவர்களுடைய தொந்தரவுகள் அதிகப்படுத்தும் உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்து சர்க்கரை வியாதி இருக்கவங்க ரொம்ப கவனமா உங்க ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது யூரினரி யூரினரி இன்ஃபெக்ஷன் சார்ந்த வாய்ப்புகள் இருக்கிறதுனால சிறுநீரகம் சார்ந்த உபாதிகள் இருக்கவங்களும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க எதிரிகள் பகை கொஞ்சம் எச்சரிக்கையோட இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஏதாவது ஒரு எதிர்ப்புகள் எதிரிகள் ஏற்படுத்திட்டு இருப்பாங்க அதுவும் மறைமுகமாக இது சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க கடன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கேட்ட உடனே கிடைக்கும் ஆனாலுமே உங்க தகுதிக்கு மாதிரி கடன் வாங்கிக்கிறது பெஸ்ட்டு பெரிய அளவில் கடன் வாங்கி பிற்காலத்தில் அதை அடைக்க முடியாத நிலைமை உண்டாகிற அளவுக்கு போயிடாதீங்க முடிஞ்ச வரைக்கும் கடனை உங்க லெவலுக்கு ஏத்த மாதிரி வாங்கிக்கோங்க பெரிய அளவில் கடன் வாங்காம இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த உச்ச சுக்கரன் மேக்ஸிமம் உங்களுக்கு சுப பலன்களை தான் கொடுப்பார் உடல் சார்ந்த விஷயத்திலையும் கடன் சார்ந்த

இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரகோரை நேரம் வரும் மதியம் ஒன்னு டு ரெண்டு மேக்சிமம் கோவில் நடசாத்தி இருப்பாங்க ஸோ காலையில் உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியுதுன்னா ஆறு டு ஏழு அல்லது நைட்டு எட்டு டு ஒம்பது இந்த நேரத்தில் பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்தில் மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி அதுக்கப்புறமா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நிச்சயமா செய்யுங்க லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா சுக்கரனால் உங்களுக்கு தொந்தரவுகள் பெரிய அளவுல இருக்காது அதே மாதிரி பண வரவுங்கிறது இந்த விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டினியூஸாக வெள்ளிக்கிழமை தினங்களில் சுக்கரஹோரை நேரத்தில் இந்த வழிபாடு செய்யும் போது உணவரவு தாராளமா இருக்கும் கடன் தொந்தரவு சீக்கிரமா சரியாகும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்